வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே, நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பதென்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். என்னடா அண்ணன் நிறுத்தி நிதானமாக போகிறாரேன்னா கொஞ்சம் காஃப் இருக்குது, அதை அடக்கிக்கிட்டே பேச வேண்டியிருக்கு, அதனால தான் கொஞ்சம் சவுண்டை குறைச்சிருக்கேன். மறுபடியும் அதே திமிரோட மறுபடியும் பேசுவோம், ஒன்றும் கவலைப்படாதீங்க. அண்ணா, விதைப்பையில் படர்தாமரை ஏற்படுவது பாதிப்பா? விதைப்பையில் படர்தாமரை அப்படின்னா நிறைய பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நைட்டெல்லாம் போட்டுக்கிட்டு சர்ரு சர்ரு சர்ருன்னு விதையை சுரண்டுவான். அரிப்பு நமச்சல் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த நெகத்தில் சில நேரத்தில் இருக்கக்கூடிய சில இன்ஃப்ளமேஷன் வந்து அந்த இடத்துல பட்டுறது, இல்லை வந்து நகை வந்து விதையை கீறிடுறது. ஸோ அதனால் சில ஸ்கின் டிசீஸ் வந்து விதையில் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. எப்போவுமே வந்து விதை வந்து அதீதமான உஷ்ணமானா படர்தாமரை வரும். ஸோ ஆண்களுக்கு வந்து நிறைய இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து சேர்ச்சிங் ஜாப் மாதிரி தான் சுற்றிக்கிட்டே இருப்பான். ஒரு சிலர் தான் வந்து ஃபேனுக்கு அடியில் வேலை செய்கிறதெல்லாம். நிறைய பேர் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறாங்க அப்படின்னா அங்கங்கே சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து சரியாக வந்து ஆரோக்கியம் பேணணும். ஸோ நல்லா வந்து இப்போ வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு நல்லா அதை வாஷ் பண்ணணும். கம்ப்ளீட்டாக வந்து விதையை வாஷ் பண்ணி சுத்தப்படுத்துனீங்கன்னா இந்த மாதிரி படர்தாமரை எதுவும் வராது. படர்தாமரை வருது அப்படின்னா வந்து நீங்கள் வந்து சரியாக அந்த இடத்த பராமரிக்கல அப்படின்னு அர்த்தம். பாசிப்பயிறுன்னு ஒன்று உண்டு. அந்த பாசிப்பயிரை வாங்கிட்டு வந்து நல்லா அரைச்சி பசுங்கோமியத்தில் அதை மிக்ஸ் பண்ணணும். பாசிப்பயிரை பசுங்கோமியத்தில் மிக்ஸ் பண்ணி அதை தொடையடுக்கில் தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னா அந்த படர்தாமரை தொடைகளில் இருந்தாலும் சரி, இல்லை விதைகளில் இருந்தாலும் சரி, சரியாக போகும். பட் நாம் பண்ண மாட்டோம். கண்ட கண்ட சோப்பு ஷாம்பு ஸ்ப்ரே தூக்கி அங்கே அடிப்பான் சர்ருன்னு, நல்லா மணமாக இருக்கட்டும். பாத்ரூமில் போய் ஜட்டியை கலட்டுறப்ப பாத்ரூமே மணக்கணுன்றது நம்மால் எண்ணமாக இருக்குது. ஆனால் அந்த விதையில் வந்து வரக்கூடிய இன்ஃபெக்ஷனை பார்க்கணும். ஏன்னா வந்து நிறைய chemical compound, spirit, chemical agency, எல்லா ஏஜென்ட் எல்லாமே கலந்து தான் வந்து ஸ்ப்ரேலாம் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்துட்டு இந்த அண்டர் ஆர்மில் அடிக்கிறது, தொடையில் அடிக்கிறது, அது விதையில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் சொன்ன பாசிப்பயிறு கோமியம் போட்டு பாருங்கள், எக்ஸலண்ட்டாக இருக்கும். அது ஒன்று. அல்லது நெல்லிக்காய், கடுக்காய், தானிக்காய், வேப்ப விதை, பாசிப்பயிறு அரைச்சி வச்சுக்கணும். இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறப்ப எந்த ஒரு சருமம் சார்ந்த பிரச்சனையும் வராது. ஸோ அதனால் இதையும் நீங்கள் வந்து பயன்படுத்தி பார்க்கலாம்.
இல்லை அப்படின்னா வந்து வெட்பாலை இலையை பறித்து அதை வந்து தேங்காய் எண்ணெயில் போட்டு ஒரு வாரம் கழித்து வடிகட்டி அந்த ஆயிலை நீங்கள் பயன்படுத்துகிறப்போ அந்த படர்தாமரையை முழுமையாக சரி பண்ண முடியும். சில நேரங்களில் இந்த படர்தாமரை அது அப்படியே வந்து ஸ்ப்ரெட் ஆகி விதையில் வேறு சில பாதிப்புகள் வர்றதுக்கு அதுவே வாய்ப்பாக போயிடும். சில நேரத்தில் அதை நீங்கள் சரியாக கவனிக்கல அப்படின்னா வாட்ஸ் மாதிரி விதைகளில் வர்றதுக்கும் அது ஒரு வாய்ப்பாக போயிடும். ஸோ படர்தாமரை வந்துச்சுன்னா நீங்கள் அந்த டயத்துலலாம் என்ன பண்ணணும்னா வந்து ஒரு கஞ்சி, பூண்டு கஞ்சி இல்லைன்னா பார்லி கஞ்சி. பார்லி கஞ்சியை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்றது, கிரேப் ஜூஸ் எடுக்கிறது, ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து விதைகளை வந்து நல்லா பாதுகாக்கும். நீங்கள் சாதாரணமாக வந்து வெறும் கொஞ்சம் மஞ்சள், தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெயில் 2 சொட்டு 2 சிட்டியை மஞ்சளை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு விதைகளில் வந்து தடவலாம். அப்படி தடவுறீங்க அப்படின்னா வந்து அந்த படர்தாமரை போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்பிரிட்டு கலந்த மருந்துகளை வந்து அந்த இடத்துல வந்து அப்ளை பண்ணுறதை தயவுசெய்து வந்து தவிருங்க. சாதாரணமாக தேங்காய் எண்ணெய்க்கே வந்து மாறும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதிகமாக படர்தாமரை இருக்குன்னா வந்து தொட்டால் சினுங்கி, இந்த தொட்டால் சினுங்கி இலையை வந்து அரைச்சி ஒரு நல்ல அரை நெல்லிக்காய் அளவுக்கு அரைச்சி பாலில் கலந்து தொடர்ந்து சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த படர்தாமரை போயிடும். அல்லது கருஞ்சீரகத்தை நீங்கள் வந்து சும்மா வந்து ஒரு கிராம் அளவுக்கு ரெகுலராக இரவு நேரத்தில் சாப்பிட்டுட்டு வரணும், படர்தாமரை சரியாயிடும். அல்லது ஆதவன் பார்மா சார்பாக தயாரிக்கக்கூடிய வேப்பலை கேப்சூல்ஸு, மஞ்சள் கேப்சூல்ஸு, இந்த ரெண்டையும் வந்து ரெகுலராக போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா இது வந்து ஈஸியாகவே சரியாயிடும். நம்ம வந்து கிராமங்களில் பார்ப்போம், வேப்பலையும் மஞ்சளையும் கலந்து இந்த அம்மை போட்ட நேரங்களில், புட்டாளம்மை போட்ட நேரங்களில், மணல்வாரி அம்மை போட்ட நேரங்கள்ல எல்லாம் பயன்படுத்துவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து வேப்பிலைக்கும் மஞ்சளுக்கும் வந்து சருமம் சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய தன்மை உண்டு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்க முடியும். இந்த பிரச்சனை மிக எளிமையாக தீர்வு செய்யக்கூடியது தான். சரியான மருத்துவரை அணுகி சரியான மருத்துவம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சரியாயிடும். ஸோ சாதாரணமாக வீடுகளில் இருக்கக்கூடிய மருத்துவம்னா தேங்காய் எண்ணெய், மஞ்சள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பயன்படுத்துங்க, சரியாயிடும். நன்றி.
For appointment, Dr. Arun Chinniah Camp. Contact number 8608400035. For online consultation, India and overseas, 8124076667, 8124176667, 8124676667. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone 04448593187, 8124676667, 8124976667. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.